எனவே வினையிலிருந்து தப்பிக்கணும் நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு வாய்ப்பு, அவன் காலை புடிச்சுக்கிறத தவிர்த்து வேற வாய்ப்பு. நீங்க அவன்கிட்ட பேசணுங்க. அவர்கிட்ட பூசை அறையில உட்கார்ந்து பேசுங்க, இல்ல சிவபூசையில பேசுங்க, மனம் விட்டு அழுங்க அவர்கிட்ட. அவர் தலைமை ஆற்றால போறோம், அழுங்க. எனக்கு ஒரு நான் தேரவே கூட நீ முடிவு பண்ணிட்டியா பெருமான நீ? அவர் அப்படித்தான் கேட்கிறாரு. மாணிக்கவாசகர் எத் இப்படி எல்லாம் உட்கார்ந்துட்டு அவர் அழுகிறான்னு படிச்சு பாருங்க. எத்தனை இடம் வேணும், ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு விதமால கேட்கிறார். ஆனா முடிவா ஒன்னேதான் கேட்டுட்டார், என்ன விட்டுடா, என்ன விட்டுடா, எனக்கு உன்னை தவிர்த்து ஒருத்தரும் இல்லை, நீதான் எனக்கு, நீதான் எனக்கு அப்படிங்கிற இடத்துல ஊன்றி இலவ நிற்கிறாரு. அந்த உணர்வு.